இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குற ஊழியத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். அருமையான தேவஜனமே, ஒரு இந்த நாளில் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். எபேசியர் 5:18 மதுபானத்துக்கு வெறி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்து. ஒருவேளை அந்த மதுபானத்தில் நிறைந்திருக்கிற மனிதனை எப்படி நாம் கண்டுபிடிக்க முடியும் என்றால், அந்த மதுபானத்தில் நிறைந்திருக்கிற மனிதனுடைய அவனுடைய பேச்சை நம்ம பார்ப்போம். அவனுடைய கண்கள் சிவந்து போயிருக்கும். அவனை தள்ளாடி கொண்டு அவன் நடந்து வருவான். அவனுடைய பேச்செல்லாம் மாறுதலாக இருக்கும். இப்படி இந்த மதுபானத்தில் நிறைந்திருக்கிற அந்த மனிதனை நாம் கண்டுபிடிக்க முடியும். அவன் பேச்சை வச்சு கண்டுபிடிக்க முடியும். அவனை அசைவு, அவன் நடையை பார்த்து நாம் கண்டுபிடிக்க முடியும். அருமையான தேவஜனமே, ஆவினால் நிறைந்த ஒரு மனிதன் எப்படி இருப்பான்? ஆவினால் நிறைந்த ஒரு மனிதன், வேதவசனம் சொல்லுது, ஆவினால் நிறைந்திருக்கிற ஒரு மனிதன் சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும், எபேசியர் 5:19 சொல்றாரு, சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் என்று சொல்லப்படுது. அருமையான தேவஜனமே, ஒருவேளை அந்த ஆவில் நிறைந்திருக்கிற ஒரு மனிதன் எப்போதும் வேதத்தை படித்து கொண்டிருப்பான், சங்கீதங்களை வாசித்து கொண்டே இருப்பான். ஒருவேளை திருநெல்வேலிக்கு பக்கத்தில் ஒரு தாயார் வந்து ஒரு போதகர்கிட்ட சொன்னாங்க, ஐயா எனக்கு 2 வருஷமாக என் வயிற்று பகுதியில் கேன்சர் கட்டி இருக்குது அப்படி அந்த தாயார் சொன்னாங்க. உடனே அந்த போதகர் வந்து அந்த அம்மா ஒரு டேபிள் மேலே கிடத்தி சங்கீதங்களை ஒரு 10 அதிகாரிகளை படித்து அந்த அம்மாவுக்கு ஜெபிச்சார். ஜெபித்த பிறகு அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா நான் வந்து பாத்ரூம் போயிட்டு வர சொல்லிட்டு எங்கள் போயிட்டு வந்து அவங்க சொல்கிறாங்க, ஐயா நான் பாத்ரூம் போன பிறகு என்னுடைய வயிற்றில் இருக்கிற அந்த கட்டி கரைஞ்சி வெளியில் வந்தது என்று சொல்லி சாட்சி கொடுத்தார்கள். அருமையான தேவஜனமே, சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகள் என்று சொல்லப்படுகிறது. வேதத்தை நன்றாக படிங்க, சங்கீதம் நல்லா படிங்க. அடுத்தது சொல்லப்படுது கீர்த்தனைகளிலும் ஞான பாட்டுகளினாலும். என்னையும் ஆனந்தம் என்னையும் ஆனந்தம் சொல்லக்கூடாது, மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே, மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. கூடுவோம் ஆடுவோம் பாடுவோம் நன்றாய் மகிழ் கொண்டாடுவோம், கூடுவோம் ஆடுவோம் பாடுவோம் நன்றாய் மகிழ் கொண்டாடுவோம். தேவாதி தேவனின் உள்ளத்தில் வந்து தேற்றிய விட்டாரே, தேவாதி தேவனின் உள்ளத்தில் வந்து தேற்றிய விட்டாரே. என்னையும் ஆனந்தம் என்னையும் ஆனந்தம் சொல்லக்கூடாது, மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. அருமையான தேவஜனமே, ஒருவேளை அந்த பாடலை பாடிக்கொண்டிருக்கும்போது அந்த சபையில் இருந்த ஒரு மனிதர் ஏஞ்சி சொன்னப்பல, ஐயா என்னுடைய நீண்ட நாட்களாக இருந்த என் வாய் எனக்கு பல்லு வலி இருந்தது, இந்த பாடலை நான் சந்தோஷம் பாடி துதிக்கும் போது என் பல்லு வலி என்னை விட்டு விலகினது என்று அந்த மனிதர் சொன்னப்பல. சந்தோஷம் நல்லா பாடி துதிக்கும் போது வியாதி கூட விலகும். பாடலை பாடி துதிங்க. ஒருவேளை உங்களுக்கு கீர்த்தனை ஞான பாட்டு வரலையா, பெர்க்மான்ஸ் பாடலை பாடுங்க. பாடி நீங்கள் துதிக்கும் போது உங்கள் மேலே தேவ பிரசன்னம் இறங்கும், அபிஷேகம் இறங்கும், வியாதி விலகும்.
பாடலை நீங்கள் பாடி துதிக்க வேண்டும். அடுத்து சொல்லப்படுகிறது ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக்கொண்டு என்று சொல்லப்படுகிறது. அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு நாகாலாந்தில் எழுப்புதல் வந்தது காரணம் வந்து அந்த நாகாலாந்தில் இருக்கிற எல்லா ஜனங்களும் வேலைக்கு போகும்போது வீட்டை திறந்து விட்டுட்டு வேலைக்கு போவாங்க. பீரோ திறந்திருக்கும், வீடு திறந்திருக்கும், கைட்டி வச்ச மோதிரம் வாட்சிலாம் அப்படியே இருக்கும். அவங்க வேலைக்கு போயிட்டு வந்து பார்த்தா அந்த வீட்டில் இருக்கிற மோதிரம் வாட்சி எல்லாம் அப்படியே தான் இருக்கும். ஏன்னா அவங்க வேலைக்கு போயிட்டு வந்த பிறகு எல்லோரும் உட்காந்து பாடலை பாடி வேதம் படித்து ஜெபித்து கொண்டே இருப்பாங்க. அதுதான் அந்த இடத்த ஒரு எழுப்புதல் வந்தது. அங்கே பொருளை திருடு போகாத காரணம் என்னென்னா அவங்க ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்லிக்கொண்டு ஜெபித்து கொண்டிருப்பார்கள். ஒருவேளை அடுத்ததாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எப்போதும் எல்லாவற்றிலும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரித்து என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை இந்த ஆவில் நிறைஞ்சிருக்கிற மனிதன் எப்போது ஸ்தோத்திரம் செலுத்துவான். ஆவில் நிறைந்திருக்கிற மனிதனுடைய இருதயத்தில் எப்போதும் அவன் பாடல் பாடிக்கொண்டே இருக்கும். ஆவில நிறைந்திருக்கிற மனிதன் வந்து மற்றவங்களுக்கு கீழ்ப்படிவான், ஸ்தோத்திரம் செலுத்துவான். அருமையான தேவ ஜனமே, இயேசு கிறிஸ்து பாருங்க, யோவான் 11ஆம் அதிகாரத்தில் 40-41 வசனத்தில் சொல்லப்படுகிறது, பிதாவே நீர் எனக்கு செவி கொடுத்தபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்குன்னு சொல்லி அவர் ஸ்தோத்திரம் சொல்லி செத்து போன அந்த மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பினார். நீங்கள் யோபு பார்த்தீங்கன்னா, யோபு பாருங்க, எல்லாவற்றையும் இழந்தான். யோபு 1ஆம் அதிகாரத்தில் அவன் சொல்கிறான், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் சொன்னான். அருமையான தேவஜனமே, ஸ்தோத்திரம் செலுத்துங்க. ஸ்தோத்திரம் சொல்லி நீங்கள் ஜெபிக்கும்போது தேவன் உங்களை அற்புதம் செய்வார். 1000 ஸ்தோத்திர பலியை சொல்லுங்க, உங்களுடைய மன விருப்பத்தால் நிறைவேற்றுவார். அருமையான தேவ ஜனமே, நீங்கள் ஸ்தோத்திரம் சொல்லும்போது சாலமோன் ராஜா 1000 சர்வாங்க தகன பலி செலுத்தினான். நம்மளால் பலி செலுத்த முடியும், 1000 சர்வாங்க தகன பலி செலுத்த முடியும். ஆனால் ஸ்தோத்திரம் சொல்லும்போது கர்த்தருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுவார். அருமையான தேவ ஜனமே, அந்த ஆவில் நிறைந்த வாழ்க்கை நமக்கு எப்போதும் இருக்க வேண்டும். ஒரு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்தி பார்க்கும்போது இன்றைக்கி கணவன் மனைவி அநேகருக்குள்ள சமாதானம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சந்தோஷம் இல்லை. எபேசியர் 5ஆம் அதிகாரத்தில் 21 வசனத்தில் தெய்வ பயத்தோடு ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்தீர்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ ஆவில நிறைந்திருக்கிற ஒரு மனிதன் அவன் எப்போது கீழ்ப்படிவான் என்று சொல்லப்படுகிறது. அதே 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தில் 22 வசனத்தில் மனைவிகளை கர்த்தருக்கு கீழ்ப்படிவது போல உங்கள் சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படிகள் என்று சொல்லப்படுகிறது. அருமையான தேவ ஜனமே, போல இன்றைக்கு நம்முடைய பேப்பரை நம்ம பார்க்கும்போது, டிவி நிகழ்ச்சிகளை நியூஸ் பார்க்கும்போது சொல்லப்படுகிறது, இன்றைக்கு கணவன் மனைவி பிரிஞ்சு வாழறாங்க. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சிலர் பார்க்கும்போது தற்கொலை பண்ணிக்கிறாங்க. புதுசாக திருமணம் ஆகி கொஞ்ச நாள் ஆகுது, அதுக்குள்ளே தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் காரணம் வந்து இந்த ஆவினால நிறைந்த வாழ்க்கை இருக்கும்போது அந்த குடும்பத்தில் ஒரு சமாதானம் இருக்கும், ஒற்றுமையாக இருப்பாங்க. ரெண்டாவது கீழ்ப்படிவாங்க என்று சொல்ல கீழ்ப்படிந்திருப்பாங்க அவங்க. ஏன்னா வேதவசனம் சொல்ல 25 வசனத்தில் புருஷர்களை உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூறு சொல்லப்படும். அதே போல் கணவர்மார்களும் ஒருவேளை மனைவிடத்தில் அவங்க அன்பாக இருக்கணும்.
அன்பாக இருக்கணும். அப்போது அந்த ஆவியில நிறைந்த அந்த வாழ்க்கை இருக்கும்போது அவங்க கீழ்ப்படிவாங்க. ஒருவேளை புருஷர்மார் கூட மனைவிடத்தில் அவங்க அன்பு கூறுவாங்க. இந்த ஆவியில நிறைந்த வாழ்க்கை நமக்கு வேண்டும். அருமையான தேவஜனமே, ஒருவேளை நீங்கள் பார்க்கும்போது பாய்மர கப்பல் ஒன்று இருக்குது. இந்த பாய்மர கப்பலை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து நீங்கள் ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க, பிள்ளைங்க படிச்சிருப்பீங்க. இந்த பாய்மர கப்பலில் அதில் பலூன்கள் இருக்கும். அந்த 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 பலூன் இருக்கும். அந்த பலூன் வந்து உரைகள் இருக்கும், காற்று நுழையிற மாதிரி உரைகள் இருக்கும், அந்த உள்ளே போகிற மாதிரி. இந்த பாய்மர கப்பல் வேகமாக செல்ல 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 அந்த பலூனில் காற்று நிரப்பப்படும். நிரப்பப்பட்டு அது வேகமாக போய்க்கொண்டே இருக்கும், எங்கேயுமே நிற்காது. அதே போல் தான் அருமையான தேவஜனமே, இந்த ஆவினால் நிறைந்திருக்கிற ஒரு மனிதன் அவன் எப்போதும் அவன் ஒரு வேதம் படித்து கொண்டு பாடலை பாடிக்கொண்டு அவன் ஜெபித்து கொண்டிருக்கும்போது, அவன் பரிசுத்தாவில் நிறைஞ்சிருக்கும் போது அவனுடைய வாழ்க்கை வந்து செழிப்பாக இருக்கும். ஏன்னா வேதவசனம் சொல்லுது, நீர்க்காலிலும் ஓரமாக நடப்பட்ட மரம் எப்படி செழிப்பாக இருக்கிறதோ அதே போல் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். அப்போ எப்போதும் நம்ம பரிசுத்தாவில் நிறைந்திருக்கணும். நீங்கள் பெட்ரோல் வண்டியில் போகிறீங்க, என்ன அந்த பெட்ரோல் வந்து வண்டி வந்து நின்று போச்சு. அப்போ பெட்ரோல் இருக்கிற வரைக்கும் தான் வண்டி போகும். அதுக்கப்புறம் நீங்கள் தான் வண்டி தள்ளின்னு போகணும், பெட்ரோல் காலி ஆயிடுச்சுன்னா. அப்போ நம்ம எப்போதும் பாய்மர கப்பலை போல தான் நம்ம இருக்க வேண்டும். பெட்ரோல் வண்டி போல் நம்ம இருக்கக்கூடாது. ஆவிலாம் நிறைஞ்சு நம்ம எப்போதுமே இருக்க வேண்டும். அருமையான தேவஜனமே, லூக்கா 4:1 சொல்றாரு, இயேசு கிறிஸ்து ஆவிலாம் நிறைந்தவரா என்று சொல்லப்படுது. இயேசு கிறிஸ்து ஆவில நிறைந்து இருந்தார். நிறைந்து அவர் இரவு பகல் நாற்பது உபவாசம் இருந்து ஜெபித்தார்னு சொல்லப்படுது. அருமையான தேவஜனமே, ஒருவேளை நீங்கள் ஆவில் நிறைஞ்சு ஜெபிங்க. அப்படி ஜெபிக்கும்போது உங்களை தடைகள் விலகும், சமாதானம், தேவன் சமாதானம் கொடுப்பார், உங்களை அதிசயங்களை அற்புதங்களை அவர் செய்வார். ஆவில் நிறைஞ்சு ஜெபிங்க, சோதனையில் ஜெயிக்க முடியும். வேத வசனம் சொல்லுது, நம்ம ஒருவேளை இயேசு கிறிஸ்து அந்த சோதனை ஜெயித்தார். அப்போ சோதனை ஜெயிக்க நம்ம ஆவில் நிறைந்து நீங்கள் ஜெபிக்க வேண்டும். அப்போஸ்தலர் 10:44 சொல்லப்படுகிறது, வசனத்தை கேட்டு யாவர் மேலும் பரிசுத்தன் இறங்கி சொல்லப்படுகிறது. கொர்நேலியு வீட்டில் பேதுரு பிரசங்கம் பண்ணும்போது இந்த வசனத்தை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்தன் இறங்கினார் என்று சொல்லப்படுகிறது. அப்போஸ்தலர் 10:38 நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார் என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை இயேசு கிறிஸ்து பாருங்க, தேவன் வந்து அவர் பரிசுத்தாலும் வல்லமையினாலும் அவர் அபிஷேகம் பண்ணினார். அவர் வந்து நன்மை செய்கிற சுற்றி தீர்ந்தால் பிசாசில் பிடியில் அகப்பட்டாலும் அவர் விடுதலை ஆக்கணும் என்று சொல்லப்படுகிறது. அருமையான தேவஜனம், அதே போல் நீங்கள் வந்து இயேசு கிறிஸ்து சீஷர் பார்த்து சொல்றாரு, எண்ணெய் பூசி நீங்கள் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அருமையான தேவஜனமே, ஒருவேளை எண்ணெய் கூட ஜெபம் பண்ணி நீங்கள் தடுங்க, பிசாசு வெளியே போகும். எண்ணெய் ஜெபம் பண்ணி நீங்கள் பூசி கொள்ளும்போது வியாதி விலகும். அப்போ எப்போது நீங்கள் பரிசுத்தாவில எப்போது நீங்கள் நிறைந்திருக்க வேண்டும்.
அப்போஸ்தலர் 4:31 சொல்றாரு, அவர் ஜெபம் பண்ணின போது கூடின இடம் அசைந்தது என்று சொல்லப்படுது. அவர் எல்லாரும் பரிசுத்தால் நிரப்பப்பட்டல் என்று சொல்லப்படுது. அருமையான தேவஜனமே, ஆவியில் நிறைந்து நல்லா நீங்கள் ஜெபிங்க. கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார், தடைகளை நீக்குவார், உங்களுடைய பலவீனங்கள் வியாதி எல்லாம் மாறும். ஒரு அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது, 7, 8, 9 வசனங்களில் பேதுரு வந்து பரிசுத்த ஆவியினால் நிறைந்து உங்களால் சிலுவையில் அறையப்பட்டு மரித்து மூன்றாம் உயிரோடு இந்த இயேசுவின் நாமத்தினால இந்த மனிதன் நடந்தன்னு சொல்லப்படுது. அப்போ அவன் பரிசுத்தாவில் நிறைந்து தான் அந்த அதிகாரிகிட்ட பேசுகிறான், நிறைந்து அவன் பேசுகிறான். அருமையான தேவஜனமே, பரிசுத்தாவில் நிறைந்து இருங்க. அப்படி நிறைந்து இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். பாருங்கள், இயேசு கிறிஸ்து பாருங்கள், சிலுவையில் மரித்து மூன்றாம் உயிரோடு எழுந்த பிறகு யோவான் 20ஆம் அதிகாரத்தில் 19, 21 வசனத்தில் சொல்லப்படுகிறது, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சமாதானம் உண்டாய் சொல்லி அவங்க மேலே பரிசுத்தை ஊதினார் என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை திருக்கோளூர் பக்கத்தில் உளுந்தூர்பேட்டையில் ஒரு கூட்டம் வச்சுருந்தோம், நற்செய்தி கூட்டம் வச்சுருந்தோம். 2 நாள் நற்செய்தி கூட்டம். அந்த முதல் நாள் நற்செய்தி கூட்டத்தில் அந்த கூட்டம் முடிஞ்சு தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருக்கு ஜெபித்தேன். அப்போ ஜெபிக்கும்போது ஒரு ஐயா வந்து ஆக்ஷன் காமிச்சார், 2 கையை வச்சு காமிச்சார். எனக்கு காது கேட்கல சொல்லி என்கிட்ட சொன்னப்பில் உடனே அவருக்கு ப்ரேயர் பண்ணி இந்த வசனத்தை சொல்லி ஜெபிச்சேன். அவர் இயேசு கிறிஸ்து சமாதானம் உண்டாகி சொல்லி அவங்க பரிசுத்த ஊதனன்னு சொல்லி அந்த வார்த்தையை வச்சு காதில் ஊதின பிறகு நான் அப்போ அவர் கேட்டேன், இப்போ காது கேட்குதா அப்படின்னு கேட்டேன். உடனே அவர் சொன்னார், காது நல்லா கேட்குதுன்னாரு. அருமையான தேவஜனமே, ஒருவேளை பரிசுத்த ஆவியான உங்கள் மேலே இறங்கும்போது வியாதி கூட விலகும். ஆனால் எப்போதும் நீங்கள் பரிசுத்தால் நிறைஞ்சு ஜெபிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அருமையான தேவஜனமே, இந்த இயேசு கிறிஸ்து குணமாக இருக்க ஊழியத்துக்காக நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்க. ஒருவேளை தேவன் வந்து இந்த விசுவாசத்தினால் தான் இந்த ஊழியத்தை நடத்தி கொண்டு வருகிறேன். அதனால் நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கள். அருமையான தேவஜனமே, ஒருவேளை இந்த ஊழியத்திற்காக நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்க. இந்த ஊழியத்திற்காக நீங்கள் தாங்குங்க. ஒருவேளை உங்கள் காணிக்கை மூலியமாக இந்த ஊழியத்தை தாங்குங்க. 9976427879 இந்த நம்பரில் ஃபோன்பே இருக்குது, ஜிபேவும் இருக்குது, அதே பெத்தேல் சோசியல் ட்ரஸ்ட் இருக்குது. அந்த நம்பரை நான் உங்களுக்கு திரையில் காண்கிற நம்பரை நீங்கள் பாருங்கள். என்னுடைய நம்பரை பார்த்து நீங்கள் இந்த ஊழியத்தை தாங்குங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்களை பரிசுத்தம் உள்ள நல்ல எங்களை அன்பு தகப்பனே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, ஆவினால் நிறைந்த வாழ்க்கை வாழ நீங்கள் கிருபை செய்யுங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. இந்த செய்தியில் இந்த ஜெபத்தில் கலந்து கொண்ட ஒவ்வொரு மீதும் உம்முடைய வல்லமை இறங்கட்டும் சுவாமி. அப்பா, யோவான் 14:27 நான் சமாதானத்தை வைத்துட்டு போகிறேன் என்று சொன்னீங்க ராஜா. எந்தெந்த குடும்பத்தில் சமாதானம் இல்லையோ அந்த குடும்பங்களில் சமாதானத்தை நீங்கள் கட்டளையிடுங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்கிறவங்களாம் ஒன்று சேர்த்து வைங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. ஆவினால் நிறைந்த வாழ்க்கை வாழ நீங்கள் கிருபை செய்யுங்க ராஜா. அப்பா, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க கிருபை செய்யுங்க ராஜா. கீழ்ப்படிந்திருக்க கிருபை செய்யுங்க ராஜா. ஆண்டவரே, இன்றைக்கி சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின் பிரகாரம் அப்போ அந்த ஆவியில் நிறைந்து நிறைந்த மனிதன் அவனுடைய பேச்சு மாறும். அவன் உள்ளத்தில் எப்போதும் ஒரு பாடலை பாடிக்கொண்டிருப்பான், அவன் எப்போதும் கீழ்ப்படிவான் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வசனத்தை அப்பா கேட்டிருக்கிறாங்க ராஜா. ஆண்டவரே ஒவ்வொரு மீது ராஜா வல்லமை இறங்கட்டும் சுவாமி. அப்பா லூக்கா 4:1 நீங்கள் ஆவிலாம் நிறைந்து நிறைந்து ஆவிலாம் வனாந்தது கொண்டு போகப்பட்டீங்க ராஜா. அப்பா ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் பரிசுத்தாவில நீ நிரப்புங்க ராஜா. ஆவியில் நிறைந்து ஜெபிக்க நீங்கள் உதவி செய்யுங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. உங்களுடைய வல்லம் ஒவ்வொரு மீது இறங்கட்டும், உங்களுடைய அபிஷேகம் ஒவ்வொரு மீது இறங்கட்டும் ராஜா. உங்களுடைய தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்படுகிற வான மண்டலுகிற பொல்லாத ஆவியை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கட்டடுகிற ஒவ்வொருத்தரை விட்டு வெளியில் போ சாத்தானே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். வியாதி எடுக்கிற ஒவ்வொரு மீது ராஜா உங்களுடைய சுகம் அளிக்கிற வல்லமை இறங்கட்டும் ராஜா. அநேகரை தூங்க விடாமல் அழைக்கறிகிற பொல்லாத ஆவியை இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு வெளியில் போ சாத்தானே. மீகா 2:13 தடைகளை உடைக்க ஒரு நீர் சாமி. குடும்பத்தில் எல்லா தடைகளை விலகட்டும் சாமி. சர்ம வியாதிகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. ஒவ்வொரு ஆசீர்வதிங்க, ரத்த கோட்டையில் மூடி மாறிங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.